வணக்கம் தமிழ் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். தமிழ் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி அஞ்சே நிமிஷத்தில் பிசைகிறத நாம் இன்றைக்கி நம்ம KINGS Tamizha சேனலில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சப்பாத்தி சுட்டு வச்சிட்டேன். நான் இன்றைக்கி சாம்பார் பா துவரம்பருப்பு சாம்பார் தான் வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தி லேயர் லேயராக இருக்கிறது நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதில் நம்ம இன்க்ரீடியனோ டிப்ஸோ எதுவுமே போடலைங்க. ட்ரிக்கு தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டான சப்பாத்தி நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
KINGS Tamizha சேனலை subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை உடனே போய் நீங்கள் subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாத்திரத்தில் நம்ம சப்பாத்தி பிசைய தேவையான அளவு மாவை எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு மாவு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி வந்து ஒரு முக்கால் டம்ளர் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் சேர்த்துக்கிறேன். இது தாங்க சரியான ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ஈஸியாக டூ minutes பிசைஞ்சிடலாம். தண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த மாவு பாருங்கள், ரொம்ப எல்லாத்தையும் போட்டு பிசையலை. ஜஸ்ட்டு தண்ணி வந்து அந்த மாவில் நனையிற வரைக்கும் மட்டும் லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு விடுறேன். லைட்டாக தான் பாருங்கள். எல்லா மாவும் நம்ம கையில் புடிப்படணும். அதாவது தண்ணியோடு சேர்ந்து லைட்டாக புடிப்படணும். அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த மாவு வந்து இப்படி பிடிச்சி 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 பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தண்ணி பட்ட மாவெல்லாம் ஒரு ஓரத்தில் நமக்கே வந்துடும். அந்த தண்ணி கலந்த மாவெல்லாம் தவிர தண்ணி இல்லாத பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம அதையும் இதோட சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவு எல்லா மாவுமே தண்ணியில் மட்டும் லைட் லைட்டாக நனைஞ்சால் போதுமானது. பாருங்கள், இப்போ நான் பிசையும் போது மாவு ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சிருச்சு. அடியில் மட்டும் கொஞ்சம் நனையாமல் இருக்குது. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அடி மாவை வந்து மேலே எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடியில் மட்டும் மாவு வந்து எனக்கு தண்ணியில் நனையாமல் இருக்குது. அதை மட்டும் லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இதோடய சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், இப்படி பிசைஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தண்ணி சேர்த்த மாவு எல்லாமே ஒரு உருண்டை மாதிரி நமக்கு திரண்டு வரும். பாருங்கள், உருண்டை மாதிரி நான் உருட்டும்போது வந்துடுது. அடியில் பாருங்கள், கொஞ்சம் மாவு தண்ணி இல்லாமல் இருக்குது. அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதையும் இதோடு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்த மாவு பூரா ஒரு உருண்டை மாதிரி வந்துருச்சு. அடியிலையும் கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள். அதுலேயும் லைட்டாக நம்ம இப்போ தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது அப்படியே ஒட்டிரும் பாருங்கள். பாருங்கள், இது செம்மையான ட்ரிக். ஒன்லி டூ மினிட்ஸில் நீங்கள் சப்பாத்தி பிசைஞ்சு வச்சிடலாம். சப்பாத்தி பிசைகிறதுக்கு சில பேர்லாம் ஐயோ கையை போட்டு நம்ம அப்படி அழுத்தணும் இப்படி அழுத்தணும்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக நினச்சிட்டு சப்பாத்தியே செய்ய மாட்டீங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சப்பாத்தி செய்வீங்க. நான் சொல்கிறத மட்டும் கூர்ந்து கவனிச்சுக்கோங்க, ஓகேங்களா? பாருங்கள், என் கையில் எவ்வளோ மாவு இருந்தது பிசையும் போது. இப்போ பாருங்கள், ஒரு மாவு கூட இல்லை, எல்லாமே அந்த மாவில் ஒட்டிக்கிச்சு. இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறதே கிடையாது. அதனால தான் இதை வந்து டயட் சப்பாத்தின்னு நம்ம வந்து தம்மையில் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயும் சேர்த்து ஒரு நாலஞ்சு பெசை மட்டும் பிசைஞ்சால் போதும். ஜஸ்ட்டு அந்த மாவில் எல்லாத்துலேயும் அந்த எண்ணெய் மட்டும் பட்டிருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையே கிடையாது. இவ்வளோவே தாங்க நமக்கு சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டே நிமிஷத்தில் சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், நான் ரொம்ப உருண்டையெல்லாம் உருட்டை கிடையாது, இது இப்படியே இருக்கட்டும். இதை ஒரு மூடி போட்டுட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவை பிக்கும்போதே சீக்கிரமாக வந்துருச்சு. இதை லைட்டாக உருட்டி கையிலே ஒரு உருண்டை மாதிரி உருட்டிட்டு நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு, நான் இப்போ தோசைக்கல்லை வந்து அடுப்பில் ஹீட்டில் ப்ரீ ஹீட்டில் வந்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். நல்ல ஹீட்டாக இருக்கட்டும். அதாவது என்ன லேயரில் நான் சப்பாத்தி உருட்டியிருக்கேன்னு பாருங்கள். நல்ல ஹீட்டில் இருக்குது, நல்ல ஹீட்டில் இருக்குது. நான் தண்ணி தெளித்து காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது சப்பாத்தி இந்த பக்கம் ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு ஒரு நாலு தடவை மட்டும் நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். போட்டுட்டு அப்படியே தோசைக்கல்லை பக்கத்தில் வச்சுக்கோங்க. இடுக்கி இருக்கிறவங்க பிரச்சனை கிடையாது. இடுக்கியில் வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உப்பி வரும். அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம ஆயில் வந்து சேர்க்கவே இல்லை.
சாதாரண தோசைக்கல்ல எண்ணெய் கூட நான் தேய்க்கலை, ப்ளைனாக தான் போட்டு எடுத்தேன். சப்பாத்தி சூப்பரான சப்பாத்தி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நான் இன்னும் ரெண்டு சப்பாத்தி வீடியோக்காக போடுறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம்தான். அந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை போட்டுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். இடுக்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இடுக்கி யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் தோசைக்கல்லை பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை எடுத்துகிட்டு அப்புறம் அடுப்பில் வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். நீ மக்களே, இந்த சப்பாத்தி வந்து நம்ம செய்கிறதுக்கு ஒரே அஞ்சே நிமிஷம்தான் ஆச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஊற வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு கால் மணி நேரம் எடுத்துச்சு. அவ்வளோ வேலை வந்து கிடையாது. இது ரொம்ப சாஃப்டான லேயர் லேயராக நல்லா உப்பி வரக்கூடிய சப்பாத்தி, டயட் சப்பாத்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் இந்த சப்பாத்தி எப்படி இருந்துச்சு, இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நான் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மக்களே, அதனால் நீங்கள் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருக்கிறதுனால எல்லாருமே சேஃப்டியாக வீட்டிலே இருங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கொரோனாக்காக அடுத்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கஷாயம் போடணும், அப்புறம் எப்படி சேஃப்டியாக இருக்கணுன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு விளாக் மாதிரி நான் போடுறேன். இந்த சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பாய் சொல்லிடுங்க.
பாய்.